தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை மிக சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை எளிமையாகவும் அன்னதானம் வழங்கி ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய விழாவாக கொண்டாட வேண்டும் என்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்னைக்கு நம்முடைய மாநகராட்சி முன்னாள் உறுப்பினர் சகோதரர் சின்னையா அவர்களின் ஏற்பாட்டிலே ரொம்ப பிரமாதமாக ஏழைகளுக்கு பிரியாணி வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அதை பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு அவர்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிற போது உண்மையிலேயே அம்மா அவர்கள் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் என்று அண்ணா அவர்கள் சொன்னதை நிறைவேற்றுகிற விதத்திலேதான் என்னுடைய பிறந்த நாளை ஏழைகளுக்கு உதவி செய்கிற விழாவாக கொண்டாட வேண்டும் என்று அம்மா அவர்களின் ஆணையை ஏற்றுத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதுமே இன்றைக்கு அன்னதானம் வழங்குகிறது, ஏழைகளுக்கு சேலை வழங்குவது, ஆதரவற்ற இல்லங்களுக்கு தேவையான உபகரணங்கள் வழங்குவது, அவர்களுக்கு உணவு வழங்குவது, பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அதன் மூலம் அம்மா அவர்களின் பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம்.
எங்க பொதுச் செயலாளர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் முடிவு செய்வார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து விவிபேட் முறை வந்து தேவையில்லாதது, தேர்தலுக்கு புறம்பானது அப்படின்ற மாதிரி ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி விவிபேட் முறை கொண்டு வராங்க மேம் தேர்தல் அது தேவையில்லாததுன்னு ஆர்எஸ் பாரதி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
போலீஸ கூப்பிட்டு நிக்க வைங்கடா. ஒரு ஒரு ஆளா அனுப்புங்கடா.
அதை பத்தி நீங்க
அண்ணா, கொஞ்சம் அந்த லைட் கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஓட்டர் வந்து விவிபேட் இல்லைங்களா,
சரி சரி,
ஒரு ஒரு ஆளா அதை நிக்க வைங்க.
தேவையில்லாதன்னு சொல்லி
இது அவங்கவங்க ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கருத்து, அது அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது பொறுத்து.
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வந்து ரொம்ப டிலே ஆகிற மாதிரி இருக்கு, பேச்சுவார்த்தை ரொம்ப இதுவாக இருக்கு.
தேர்தல் தேதியே அறிவிக்கலையேப்பா, இன்னும் நாள் இருக்கு. இன்னும் தேர்தல் தேதி அறிவிச்சாதான். இப்ப வந்து எலெக்ஷன்ல வந்து எப்பொழுதுமே எல்லா அரசியல் கட்சிகளுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது பிரச்சார உத்தி, மக்களை போய் எப்படி சந்திக்கிறது, அவங்களுக்கு எப்படி சர்வீஸ் பண்றது, அதன் மூலம் மக்கள் எப்படி அன்பை பெறுவது என்ற அந்த ஒரே நோக்கத்துலதான் இப்ப எல்லாருமே இருப்பாங்க. இப்ப எங்க மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கூட கழகத்தினுடைய தொண்டர்களை இப்ப கூட ஒரு அம்மாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு எவ்வளவு வேகத்தோட செயல்படணும், வெற்றிக்கு எப்படி பாடுபடணும் கூட இப்ப எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். இப்ப மக்களை சந்திக்கணும், மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும், இதுதான் இப்போ வந்து எங்களுடைய ஒரே நோக்கம். அந்த வேலையை செஞ்சுட்டு அது உங்களுக்கு தான் தெரியும்.